அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா. அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா. அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா. ஓடி வந்து காப்பவளாம், தாலிவரம் கொடுப்பவளாம். ஓடி வந்து காப்பவளாம், தாலிவரம் கொடுப்பவளாம். அம்பத்தூரில் வீற்றவளாம், நம்பி வணங்க ஏற்றவளாம். அம்பத்தூரில் வீற்றவளாம், நம்பி வணங்க ஏற்றவளாம். இழந்ததை மீட்பவளாம், குழந்தை வரம் கொடுப்பவளாம். இழந்ததை மீட்பவளாம், குழந்தை வரம் கொடுப்பவளாம். மங்களத்தின் நாயகியாம், மங்களத்தின் நாயகியாம், குங்குமத்தில் ஜொலிப்பவளாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா. அருள்வாய் அவதரித்த அற்புத.
உடுக்கை உரிமை கேட்பவளாம், துடுக்காய் சூலம் எடுப்பவளாம். உடுக்கை உரிமை கேட்பவளாம், துடுக்காய் சூளம் எடுப்பவளாம், மிடுக்காய் துள்ளி வருபவளாம், அவ எடுத்த காரியம் முடிப்பவளாம். மிடுக்காய் துள்ளி வருபவளாம், அவ எடுத்த காரியம் முடிப்பவளாம். பொங்கலிட்டால் குளிர்வாளாம், தங்கமிட்டால் மகிழ்வாளாம். பொங்கலிட்டால் குளிர்வாளாம், தங்கமிட்டால் மகிழ்வாளாம். கூழிட்டால் குடிப்பாளாம், கூழிட்டால் குடிப்பாளாம், ஏழ்மையெல்லாம் தடுப்பவளாம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா. அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரி.
சென்னை அமைந்தகரை பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கடந்த நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அமைந்தகரை பகுதியில் திருவீதியம்மன் அருள் கொண்டிருக்கும் நான்காவது வாரத்தில் சிறப்பான கூழ்வாற்றல் நிகழ்ச்சி நடைபெறும். இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அவ்வமயம் ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் வந்திருந்து கூழ்வாற்றல் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அம்மனுக்கு மலர் பூஜையும் சிறப்பாக நடைபெற்றது. திருவீதியம்மனுக்கு சிறப்பானதொரு மலர் பூஜையினும் கூழ்வார்த்தலையும் திருவீதியம்மன் கோயில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்துள்ளார்கள். ஆகவே பக்த கோடிகள் அனைவரும் நமது அம்மனை தரிசிக்கும்படி விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவீதி அம்மன் நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நாலாவது வாரம் ஆகிய இன்று அருள்மிகு திருவீதி அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது பழைய காலந்தொட்டு தொடர்ந்து நடந்து வருகிறது. இதில் முன்னோர்கள் நிறைய முன்னோர்கள் சேர்ந்து நடத்திய இந்த மாபெரும் திருவிழா வருகிற செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதுக்கு ஊர் பொதுமக்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நல்ல வியாபார பெருங்குடி மக்களும் பொதுமக்களும் தொடர்ந்து உதவி செய்து வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் அருள்மிகு திருவதி அம்மா அனைவரும் நன்றாக வைத்து கொள்ளும்படி, நோய் நொடியின்றி வாழ, எல்லா செல்வங்களும் பெற்று வாழ அருள்மிகு அம்மன் வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடி மாதம் ஆனால் நாங்கள் கூ ஊற்றுவோம், வருஷம் வருஷம் ஊற்றுவோம், கும்பம் சாப்பாடு போடுவோம். எப்பவுமே இங்கே அல்லதுக்கும் நல்லது.
சக்தி உள்ள அம்மா திருவதி அம்மா நினச்சதை நிறைவேறும். நல்லா கை கூடும். நல்ல திருவிழா நல்லா விசேஷம், நல்லா சிறப்பாக நடக்கும். பார்க்கறதுக்கு கண்குள்ள நல்லா காதாக இருக்கும்.
கோடியான ஜனங்க வந்து பா வர்றோம். எங்கே ஜனங்களாம் வந்து அம்மா வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அவ்வளோ சக்தியுள்ள அம்மா, அம்மா திருவீதி அம்மா தாய் தான் தோணும். ஓம் சக்தி பராசக்தி தாய்.
அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா. அருள்வாய் அவதரித்த அற்புத தெய்வம் அம்மா, அண்டி வந்த எல்லோரையும் ஆதரிக்கும் தெய்வம் அம்மா.